நேற்று ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதியோடு நிறைவடைந்தது. இந்த கூட்டத்தொடரில் கடைசியாக அவர்கள் அறிமுகப்படுத்திய மூன்று சட்டங்கள் நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கும் மிக மோசமான சட்டங்களாகும். முப்பது நாட்கள் விசாரணை கைதியாக சிறையில் இருந்தால் போதும், முதலமைச்சர், அமைச்சர் மற்றும் பிரதமர் ஆகிய பதவிகளில் இருப்பவர்களை அந்த பதவியிலிருந்து நீக்க முடியும் என்கிற சட்ட மசோதாக்கள் எதிர்க்கட்சிகள் மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழுவுக்கு இப்போது அனுப்பியிருக்கிறார்கள். பாசிசத்தின் உச்சம் என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த சட்டங்களை பாஜக அரசு அறிமுகப்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற சட்டங்களை அறிமுகப்படுத்தினார்கள். இது கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியிலே நிறைவேற்றம் செய்தார்கள். ஆனால் அதை நடைமுறைப்படுத்த முடியாத நிலை உச்சநீதிமன்றத்தால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் அதிலிருந்து ஒரு படிப்பினையை பெற்றுக்கொள்ளாமல் மிக மோசமான ஒரு கருப்பு சட்டங்களை கருப்பு சட்டங்களை அறிமுகப்படுத்தியிருப்பது நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீதான ஒரு பாசிச தாக்குதல். நாட்டு மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் தமிழ்நாட்டிலும் காலூன்ற துடிக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பீகாரிலே வாக்காளர்கள் அறுபத்தைந்து லட்சம் பேர் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்யப்பட்ட ஒரு நிலை அம்பலமாகியிருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் அதை ஆதாரங்களோடு அம்பலப்படுத்தியிருக்கிறார்.